வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு உண்டு பயம் இல்லை வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகா என் அன்பின் பிரியமே பௌர்ணமியினுடைய விடியலில் உன்னுடைய மனம் விரும்பக்கூடிய வெற்றி செய்தியோடு உன் அப்பன் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன் இந்த நாளில் என்னை தவிர்த்து நீ நான் தருவதை பெறாமல் சென்றாயானால் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரியாமல் போய்விடும் உனக்கான உண்மைகளையும் நீ விரும்புகின்ற சந்தோஷங்களையும் எப்பொழுதும் உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற உன் அப்பன் இந்த நாளில் நான் தருகின்ற வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னால் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்க வேண்டும் வாழ்க்கை பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுத்த பொழுது அதிலிருந்து இந்த கந்தன் என்னுடைய அருளால் நீ மீண்டு வந்தது எப்பொழுதும் உன்னுடைய நினைவிற்குள் இருக்க வேண்டும் உன்னை தொடர்ந்து வந்த வெற்றிகள் உன் மனதிற்குள் நினைவில் இருக்க வேண்டும் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ கலங்கி இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை மிளிரப் போவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய் சுற்றி வந்த சூழ்நிலைகள் சூழ்ச்சிகள் என்று அத்தனையிலும் இருந்து நீ மீண்டு வந்திருக்கின்ற நேரம் இனி உனக்கு நடப்பது எல்லாமுமே இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய நேரம் பௌர்ணமியின் விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் இந்த நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை நடத்தாமல் போகாது வெள்ளிக்கிழமையில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்ற இந்த கந்தனினுடைய அன்பினை நீ பெறாமல் சென்றால் அது உனக்கு தானே நஷ்டத்தை கொடுக்கும் தெளிவில்லாத பல விஷயங்கள் உன் மனதிற்குள் இருக்கின்றது நாம் என்ன செய்ய போகிறோம் இதற்காக என்ன முடிவினை எடுக்கப் போகிறோம் என்பது போன்ற பல குழப்பங்கள் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது என் குழந்தை சில நேரம் உன்னுடைய மனதை நீ அமைதிப்படுத்தி கொண்டு தெய்வத்தின் மீது ஈடுபாடு கொண்டு ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்து கொண்டிரு உன்னால் தியானம் செய்ய முடியும் என்றால் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீ பத்மாசனத்தில் கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு உன்னுடைய ஒருநிலைப்படுத்துதல் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை அந்த நேரத்தில் நடத்தும் என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்ய வேண்டும் எல்லா நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற பாடம் நினைவில் இருக்க வேண்டும் அது என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறதோ மீண்டும் அது போன்ற ஒரு தவறு இந்த வாழ்க்கையில் நடக்காமல் நீ பார்த்துக்கொள்ள வேண்டும் இத்தனை நாளும் நீ சந்தித்த விஷயங்கள் உனக்கு கொடுத்த அனுபவங்கள் போதும் இனிமேல் எல்லாமும் உனக்கு வெற்றியின் படிகளாகத்தான் இருக்க வேண்டும் சூழ்நிலைகளினால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பதம் பார்க்கின்ற ஒரு நிலை வந்துவிட்டது ஆனால் இனியும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது தெய்வம் உன் பக்கம் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது நிச்சயமாக நீ விரும்பியபடி உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரும் மேலே இருப்பவன் கீழே இறங்குவதும் கீழிருப்பவன் மேலேறி செல்வதும் வாழ்க்கையின் யதார்த்தம்தானே அதை ஒருபோதும் மறக்கவும் முடியாது இல்லை என்று சொல்லிவிடவும் முடியாது அவரவர் முயற்சியினால் செய்கின்ற விஷயங்கள் அவர்களுக்கு மிகுந்த பலனை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அவர்கள் விரும்பியதை அவர்கள் வாழ்க்கையில் உறுதியாக நடத்த வேண்டும் இனி எந்நேரமும் இந்த வாழ்க்கை நமக்கு அதை கொடுக்கவில்லை இதை கொடுக்கவில்லை என்று சொல்லி வருந்துவதை விட நமக்கு தந்திருக்கின்ற விஷயங்களை வைத்து நாம் வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி அடி எடுத்து வைக்க வேண்டும் கஷ்டத்தை கொடுத்த வாழ்க்கை சந்தோஷத்தையும் கொடுக்கும் வேதனைகளை கொடுத்த வாழ்க்கை மகிழ்ச்சியையும் அதன் பின்னால் உனக்கு கொடுக்கும் இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாமும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஆனால் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள் நடந்து முடிந்ததை நினைத்து இனி நீ வருந்தவோ நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி நீ கலங்கவோ தேவையில்லை எல்லாமும் ஒரு நல்லதொரு பாடத்தை தானே உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது நீ எப்படி வாழ வேண்டும் என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது இந்த சூழ்நிலைகளை இனி நீ எப்படியெல்லாம் எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனை உனக்கு சரியாக சொல்லி தந்திருக்கின்ற இந்த நேரம் இனிமேலும் நீ அடியெடுத்து வைக்காமல் அமைதியாக இருந்து விடாது யார் என்ன சொல்கிறார்கள் என்பதனை கவனித்து கொண்டிருப்பதை விட வேண்டும் என்றே ஒருவரின் மனதை காயப்படுத்த நினைக்கின்றவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே மற்றவர்களினுடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொருவரின் மனதை காயப்படுத்தி அதை ரசிக்க கற்றுக்கொள்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையை ஒருபோதும் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் தெய்வம் என்ற ஒன்று தன்னை சுற்றி இருப்பதை மறந்துவிட்டார்கள் கோவில் கோவிலாக சென்று தெய்வத்தை கையெடுத்து வணங்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் அடுத்தவர்களுக்கு கெடுதலை செய்யும் பொழுது யோசிப்பதில்லை தெய்வம் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றதே தெய்வம் எந்த நிலையிலும் கேள்வி கேட்குமே என்ற எண்ணம் அவர்களுக்குள் இல்லை தன்னை நம்பியவர்களுக்கு துரோகம் செய்வதும் தான் யாரிடத்தில் இருந்தெல்லாம் ஒரு காலத்தில் நன்மைகளை பெற்றோமோ அவர்களை எல்லாம் மதிக்காமல் விடுவதும் தான் இன்றிருக்கின்றவர்களுக்கு பழக்கம் இதனால் நீ ஒருபோதும் வருந்த வேண்டாம் இவர்களினுடைய உண்மையான குணத்தை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு இவர்கள் யார் என்று நீ உணர்வதற்கு உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரை பற்றியும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்கிவிடாதே கந்தன் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தாமல் போகாது உன் அப்பன் நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கான உண்மையான விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லாமல் போகாது நடந்து முடிந்ததற்காக இனி நீ கலங்க வேண்டிய அவசியமும் உனக்கு இருக்காது ஏனென்றால் அவை அத்தனையும் உனக்கு இனிமேல் உன் எதிர்காலத்தை உனக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது உன் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை இவை உறுதிப்படுத்தி இருக்கின்றது அதனால் எதை நினைத்தும் வருந்தாது எதை நினைத்தும் சட்டென்று உன் மனதை விட்டுவிடாது உனக்கு இனி நடப்பது அத்தனையிலும் இருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை உறுதியாக பெற முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும் முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற நொடிகளில் எல்லாம் கந்தன் உன் அருகில் இருப்பதை உன்னால் உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு சாதனையை செய்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம் தெய்வத்தின் அருள் கிடைப்பது என்ன அவ்வளவு எளிதான காரியமா அது உனக்கு நடக்கும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடாதே எந்த இடத்திலும் அதனை நீ தவிர்த்து விடாது வேண்டும் என்றே சோதனைகளை தந்தாலும் தெரியாமல் அது நடந்தாலும் சரி நீ நீயாக இரு எந்த சூழ்நிலையும் உன்னை தீயவனாக மாற்றிவிடக் கூடாது இந்த மனிதர்கள் தீயவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணமும் ஒருபோதும் உனக்குள் வந்துவிடக்கூடாது அது உன்னையும் சேர்த்தல்லவா தீயவராக மாற்றிவிடும் அப்படியானால் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கும் என்பதனை சற்று சிந்தித்து பார் இந்த நிலை கடந்த ஒரு வெற்றியை நீ உறுதி செய்யும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை நீ போகின்ற நேரம் இனி என்னவானாலும் நீ நீயாக இருந்து உன்னுடைய சந்தோஷத்தை பெறுகின்ற நேரம் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு நிலையிலும் உன் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை காண்பிக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி வந்ததும் இந்த சூழ்நிலைகளும் என்னவென்று உனக்கு உணர்த்தும் நல்ல நேரத்தை எதிர்பார்த்து நிற்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கையும் மிக பெரிய நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் எப்பொழுதும் உன் வெற்றி உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம் வெற்றியின் பாதையில் என் பிள்ளை நீ நல்லபடியாக பயணிக்க தொடங்கிவிட்டால் அது போதும் கந்தனும் உன்னை கைபிடித்து வழிநடத்துவான் நடத்துவான் என்பதனை மறக்காதி వేల్ వేల్ మురుగా వేల్ మురుగా